இன்னும் ஐயோ டாக்டர், உங்களை பத்தி தான் டாக்டர் பெருமையா பேசின்னு இருந்தேன். இப்பதான் பெருமையா பேசின்னு இருந்தல, டாக்டர் பத்தி சொல்லுங்கப்பா.
போய்
தமிழ்நாட்டுல இருந்து ஒரு ஆள் இல்ல.
போய்
சொல்லுங்க டாக்டர். என்னங்க டாக்டர் அடுத்து? பாப்பாப்பா உட்கார்றதுக்கு இவ்வளோ நேரம் பண்றாருப்பா. ஸோ தமிழ்நாட்டிலே இந்த மாதிரி ஒரு டாக்டர் பார்த்தே இருக்க மாட்டேங்குப்பா.
பர்ஃபெக்டாக உட்காரணும்ல.
டாக்டர் ஆண்டவரே, அப்பா
ஸ்டெதஸ்கோப்பே இல்லை.
டாக்டர் அடுத்து என்ன டாக்டர்? இன்னும் பேஷண்ட்டும் யாரும் வரல. யாருன்னா ஒருத்தவங்க வந்து மாட்டுங்களப்பா, யாருமே வரலையே. ஆண்டவரே காப்பாத்துங்கப்பா.
அது
டாக்டர் உங்ககிட்ட ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் பேசணும். ஓகே ஓகே,
லைட்டாக கேராகிற மாதிரி இது கொஞ்சம் சக்கரை தண்ணி ஏற்றணும்.
சக்கரை தண்ணி. ஓகே டாக்டர். பாத்தீங்களா, அருமையான டாக்டர்.
செங்கல் பாது.
டாக்டர் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் டாக்டர். உங்களுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு டாக்டர்.
என் லெட்டர் வந்திருக்குது, அதெல்லாம் இப்போ பேசக்கூடாது. இப்போ அம்மா கிட்ட இருந்து வந்திருக்குது, அப்பா கிட்ட வந்ததுன்னா என்கிட்ட சொல்லக்கூடாது.
டாக்டர் உங்க அம்மா கிட்ட இருந்து வந்திருக்கு டாக்டர். அப்ப யார்கிட்ட சொல்றது? ஊருக்காரங்கிட்ட எப்ப சொல்றது?
யார்ட்டையும் சொல்லக்கூடாது, யார்ட்டையும் சொல்லக்கூடாது. பணம் சம்பாதிக்கணும் முதல்ல, பணம் தான்.
ஆ
இங்கே உட்காந்துன்னு இருக்கிற எல்லாருக்கும் பணம் தான் தேவை.
ஆ சரிங்க டாக்டர். சரி சரி டாக்டர்.
அதனால பணம் தான் ரொம்ப முக்கியம்.
கேட்டுக்கோங்கப்பா, பணம் தான் முக்கியம், ஆட்கள் முக்கியம் இல்லை.
நீ ரொம்ப நீ ரொம்ப நீ ரொம்ப பேசுற, அடுத்த ஆள் இட்டுன்னு வா.
செத்து கூட போட்டோம்.
டக்கு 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 ஓ டக்கு டக்குன்னு ஆளை இட்டுன்னு வா.
டாக்டர் பெருமையா பேசுறேன் டாக்டர். லெட்டரை பாருங்க டாக்டர்.
லெட்டர் கிடக்குது, போய் ஆளை பார்த்துன்னு வாமா, போமா.
யாருன்னா ஒருத்தர் வாங்கணுமே. ஆஹா மாட்டினாங்கப்பா விக்கெட்டு. அம்மா சொல்லுங்கம்மா, என்னம்மா வேணும்? வாங்கம்மா வாங்கம்மா, என்னம்மா வேணும் உங்களுக்கு?
ரூம்ல நான் இன்பாக்கா வீட்டில் மாட்டிக்கிட்டேன்.
அங்கே மேலே துணி இருந்துச்சுன்னா எடுத்துன்னு வந்து உங்கள் பக்கத்துல இங்கே உக்கார்,
என் பையனுக்கு கையில் அடிபட்டுச்சுமா, அதனால டாக்டர் சார் இருக்கிறாரா, டாக்டர் சாரை கொஞ்சம் பார்க்கலான்னு வந்துருந்தேன்.
இங்கே உக்காரு, கீழே உக்கார், கீழே உக்காரு, ஏய் கீழே உக்காரு.
டாக்டர் சார் சக்கரை தண்ணி குச்சுங்கிறாருன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். என்ன பண்ணுறது, வேற வழி இல்லையே. இல்லைம்மா டாக்டர் சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிஸியாக இருக்கிறாரு. இருந்தாலும் நான் போய் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்துடுறேன். இல்லை எனக்கு கத்துவாங்க டாக்டர்.
அப்பாயின்மெண்ட் இல்லைன்னு சொன்னியா?
ஐயோ சொல்லியே, நீங்கள் சக்கரை தண்ணி தான் குடிக்கிறீங்கன்னு சொன்னா ஓடிடுவாங்களே.
அப்பாயின்மெண்ட் இல்லைன்னு சொன்னியா? ஆ, நீ டக்குன்னு இட்டுன்னு வந்தீங்கன்னா ஓடுருவான்.
சரி என்ன பண்ணோம்?
என்ன ஃபால்ட்டா? எவ்வளோ என்ன ஃபால்ட்டா?
கையில் அடிபட்டு தான் டாக்டர்.
போதுமே, கை அடிபட்டா போதுமே, கை புடுங்குவோம், கூட்டிட்டு வா.
அதானே ஒரு அஞ்சு லட்சத்தை போடு. ஐயோ கல்லுமா மனசு. வாங்கம்மா வாங்கம்மா.
வாங்கம்மா. கொஞ்சம் நல்லா இருக்குது. நகைலாம் நிறைய பொண்ணுங்கிறாங்க, நகைலாம் நிறைய பொண்ணுங்கிறாங்க.
கவரிங்
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது கவரிங்க நகையா? இல்லை, அது மாதிரி எங்கள் ஒய்ஃபுக்கு வாங்குறதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை.
கவரிங்.
நல்லா டிசைனாக இருக்குது. வாட்ச் கோல்டா? இல்லை இல்லை.
எல்லாத்தையும் உன் ஃபேமிலிக்கும் உனக்கும் வாங்கி போட்டுருவோம். எவ்வளோ வருஷமாகறேன், எனக்கு ஒன்றும் வாங்க.
சரிம்மா, என்னாச்சு பண்ணி வா.
சார், எப்ப பாரு பேசினே இருந்தா.
ஆ அவ்வளோ தெரியலாமா?
மொக்க பண்ணிட்டாங்கம்மா.
Super sister.
வாங்க வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி உட்காருப்பா. என்னாச்சு? நேச்சுரலாக போட்டு வந்துருங்க பாருங்க, கட்டு நேச்சுரலாக இருக்குது. எல்லாம் நம்மளுக்கு நேச்சுரலாக இருக்கும்.
ஆமா, இப்போ நீங்க போறது டூப்ளிகேட்டா இருக்க போகுது.
எந்த இடத்துல வலிக்குது? இந்த இடத்துல வலிக்குதா? இந்த இடத்துல வலிக்குதுன்னா பிரெயின் போயின்னு இருக்குதுப்பா. இப்போ போயிட்டு இருக்குது.
போய் நடந்து போய்
இன்னும் கொஞ்ச நேரம் விட்டா காலில் போயினுக்குதுன்றவாரு.
அம்மா, நான் என்ன அம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா.
நடந்து போயினுக்குது சொல்லு.
பிரெயினை மாற்றி விட்ருவோம். மூளையை கொஞ்சம் எடுத்துன்னு வந்துட்டு கட கட கொஞ்சம் கொஞ்சம் அலசி மறுபடியும் எடுத்து மாட்டி விட்ருவோம். மூளையில மாற்றிட்டோம்னா கை வலி நல்லா இருக்கும்.
ஆளு
என்னது மூளைய மாத்தணுமா? ஐயா உன் மூஞ்ச பாரு, டாக்டர் டாக்டர் கைக்கு வந்தா மூளைய மாத்தணுன்றான். நல்லா டுபாக்கு ஒரு டாக்டரை பார்க்க வந்துடுறேன். பணம் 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 சாவுறான் கர்மாந்திரம் புடிச்சவன். அப்பா பாரு பணம் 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 என்னங்கிறான். ஆமா ஆமா ஏமா மா சிஸ்டாரே, அந்த டாக்டரை பத்தி சொன்னாங்க ஜனங்க. இங்க வந்து பார்த்தாதான் தெரியுது இந்த பேமானிய பத்தி.
அம்மா இல்ல அம்மா அம்மா உள்ள அம்மா சரி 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 மரியாதையா இங்கிலீஷ்ல பேசுற.
டாக்டரா டாக்டர் அம்மா இந்த ஹாஸ்பிட்டல்ல மரியாதையா வச்சிடுவேன். அந்த ஆளை முதல்ல கூட்டு போய் கண்ணு கேட்ட போயிடு.
அம்மா அம்மா இப்போதைக்கு உள்ள கத்தி எவ்வளோ வேணாலும் வெளில போய் கத்துறாத. ஏன்னா ஒரு துண்டு போட்டுருந்தா உக்காரணும். இப்ப நீ கத்து, ஆனா வெளியில போய் மட்டும் சொல்றாத. எவ்வளவு அமௌண்ட் வேணுமோ அப்புறம் அனுப்பிச்சுடுறேன். பையனை கூட்டின்னு போயிட, அப்புறம் நரம்ப மாத்தி அவரே அவனை ஃபுல்லாவே மாத்தி விட்டுருவாரு. போ
போயிட்டு இங்க பார்த்து நேரே இந்த டுபாக் ஒரு ஹாஸ்பிட்டலை பத்தியும் இந்த டுபாக் ஒரு டாக்டரை பத்தியும் சொல்லி சாணிய வாரி அவன் மூஞ்சில அடிக்க சொல்றேன்.
முதல்ல சொல்லு.
திருட்டு பையன் டாக்டரா டாக்டர் இதோ போறேன் இரு, ஊரு ஃபுல்லா சொல்லின்னு வரேன். டுபாகர் டுபாகர்.
மாமா அவர் மட்டும் சொல்ற, என்ன மட்டும் சொல்றாதம்மா. நான் யாருக்கும் தெரியாதுமா.
ஏமே நீ என்ன கூட நல்லா சிக்கிச்சாங்க அச்சுன்னுக்கிற, உன்னை எப்படி சொல்லாத இருக்குமா?
ஐயோ நான் மனசுக்குள்ள பேசுறேன்னு யாருக்குமே தெரியாதப்பா.
போமே அப்படி.
Doctor
Is the heart, is the is the heart, is the heart. Heart சொல்ல போனாதான் நம்மளுக்கு தான் இங்கே மதிக்க மாட்டாங்க.
ஹார்ட் இப்போ உங்களுக்கு ஒரு நேரத்தில் ஹார்ட் அட்டாக்கே வரும் பாருங்க. சார் டாக்டர் லெட்டர் வந்துருக்குது டாக்டர்.
லட்டரை விடு, லட்டர் லட்டர்னு இருக்கிற ஒரு பேஷண்ட்
நீ பணம் பணம்ன்றியா, அது உரியா லெட்டரை விட சொல்றியா? அது உங்க அம்மாட்ட இருந்து வந்துக்குது.
நல்ல பேஷண்ட்டாக போயிட்டு எங்கள் அம்மா அதெல்லாம் அது ஒரு புருடி, அதுக்கு ஒரு வேலை இல்லை.
ம் ம்
அதுக்கு எங்கள் அம்மாவை பற்றியெல்லாம் இப்போ பேசாத, அது ஒரு பைத்தியம்.
ஆ உன்னை பத்தி பேசுறவா?
நீ போ, பாசி பேஷண்ட்டை பேஷண்ட்டை போய் கூட்டணும். இது ஒரு லட்டர், இது வேற அடிக்கடி.
வாங்கம்மா, வாங்க சிஸ்டர், வாங்க சிஸ்டர்.
வாங்க சிஸ்டர், வாங்க சிஸ்டர், வாங்க சிஸ்டர், வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க, வாங்க வாங்க உட்காருங்க. நான் ஏன் நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? பயிற்சியிலே இருப்பேன் எப்பவுமே. பயிற்சியிலே இருக்கும்போது நமக்கு வந்து அந்த ஸ்பீச் இருக்கும்.
வாவ்
என்ன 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 ஃபால்ட்டுங்க?
டாக்டர், எனக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான், நான் எப்படியாச்சும் குண்டாயிடணும்.
வாவ்,
என் வயிற்று வச்சு நான் ஒல்லியாகணும்னு பார்க்குறேன், இவங்க என்னன்னா குண்டாகணும்னு பார்க்குறாங்க. நான் என்ன பண்ண முடியும்?
வேற லெவல்.
ஏ ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில நல்ல மாத்திரை இருக்குது.
ஐயோ, அவ்வளோ காசா?
ஐயோ ஐயோ அப்படின்னு நீங்க சொல்ற அளவுக்கு அந்த மாத்திரை கிடையாது. நான் உங்களுக்கு கொடுப்பேனா?
ஆ அதானே
ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாயில நல்ல ஒரு மாத்திரை இருக்குது. அதை நீங்க போட்டீங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பா சொல்றேன், நீங்க நல்லா குண்டாயிடுவீங்க.
சரி.
அப்படியா டாக்டர்?
அப்படியா கேட்டாங்க, கூப்பிட்டுட்டு போ, டக்குன்னு கூப்பிட்டுட்டு போ போ போ.
இப்போதைக்கு போன போது போயிடு, ரெண்டு லட்சம் பிடிங்கிடுவாரு கல் நெஞ்சக்காரரு.
ஆ
டாக்டர் அந்த லெட்டரை தான் என்னன்னு பாருங்களேன் டாக்டர். ஐயோ ஆண்டவரே. பாப்பா ஒரு பேஷண்ட் வாங்கம்மா வாங்கம்மா.
டாக்டர் சார் இல்லையா?
டாக்டர் சார் இருக்காரு, இருமா இருமா, அப்பாயின்மெண்ட் அப்பாயின்மெண்ட் அப்பாயின்மெண்ட்.
அம்மா, ஒரே நெஞ்சு வலியா இருக்குமா, கொஞ்சம் சீக்கிரம்
ஏய் பார்த்து ஜான்.
இப்போ ஒண்ணுமே இல்லை, ஒரு டீலிங் வச்சுக்கலாம்.
சரி.
இப்போ அவங்க நெஞ்சு வலின்னு வராங்க, ஓகேங்களா?
ஐயோ, இந்த பேஷண்ட்டை விட்டா வேலை ஆகாது.
அந்த லெட்டர் அவங்க வந்து கொஞ்சம் காசு இதாயிடுச்சுன்னா அந்த லெட்டரை பார்த்துருவீங்களா?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கட்டின்னு வரோம்ல, அது ஓ ஓ ஐயோ, சீக்கிரம் இருந்து அவங்கள படுக்க வைங்க, அவங்கள படுக்க வைங்க சீக்கிரம்.
உய், படு.
நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்றீங்கன்னா போய் பேசிட்டு இருக்கீங்க, வர மாட்டீங்களா சீக்கிரம்?
உட்கார உட்கார வாங்க வாங்க உட்கார உட்கார வாங்க
இப்போதைக்கு நெஞ்சு தான் வலிக்குது, அப்புறம் எல்லாமே வலிக்குன்றது எனக்கு மட்டும் தானே தெரியும்.
உட்கார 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 உட்காருங்க. முதல்ல ஒரு இவங்களுக்கு ஒரு குல்கு குல்க சேர்த்துங்க. ஒரு நாற்பத்தெட்டு டெஸ்ட் எடுங்க முதல்ல. ஒரு நாற்பத்தெட்டு டெஸ்ட், ஒரு ஸ்கேன் எடுங்க.
நாற்பது
ஆமா, ஒரு நாற்பத்தெட்டு.
அம்மா, நெஞ்சு வலிக்கு ஏம்மா நாற்பத்தெட்டு டெஸ்ட்டு?
ஏமா அம்மா அம்மா பார்க்க தேவையில்லையாம்மா, ஃபிலிம் எப்படி பார்த்தா தானம்மா எனக்கு தெரியும்.
ஐயா நான் ரொம்ப ஏழை ஐயா, என்னால் என்ன முடியும் எனக்கே தெரியாது, நீங்க தான் பண்ண முடியும், ஏதாவது பார்த்து பண்ணுங்க
ஐயோ ஏழை அம்மா, இங்க இருக்கிறதுலே ரொம்ப பக்கமான ஸ்பெஷலிஸ்ட்மா.
ஐயா. உங்களை பத்தி வெளியே நல்ல விதமா சொன்னாங்க ஐயா, அதனால தான் வந்தேன்.
அப்புறம் என்ன, மூணே லட்சம் ரூபாயில நான் முடிக்கிறேன். மூணே லட்சம்.
மூணு லட்சமா?
ஆமா,
ஐயோ முடியாது
அப்பா சார் சொல்லும் போதே போயிடுங்க,
ரெண்டு லட்சம் ரூபாய், ரெண்டு லட்சம் ரூபாய்
ஐயோ இல்லைங்க ஐயா, ஃப்ரீ ஃப்ரீயா பண்ணுவீங்களா ஐயா?
சொல்லும் போதே போயிடுங்க சிஸ்டர்.
ஃப்ரீயா.
சிஸ்டர் நீங்க பாக்குறதுக்கு கஷ்டப்படுற மாதிரி இருக்கீங்க, சொல்லும் போதே போயிடுங்க.
ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு.
அப்புறம் நாலு லட்சம் சொல்றவா சிஸ்டர்.
சரிங்க, இப்போ உங்கள்ட்ட காசு இல்லை, உங்கள்ட்ட காசே இல்லையா?
ஓடிடுங்க சிஸ்டர், ஓடிடுங்க சிஸ்டர்,
ஃப்ரீயா பண்ணுமா? நீ வாங்க.
ஓடிடுங்கன்னு சொன்னேனே.
இல்ல இல்ல இருங்க.
ஆ
வாட்டி நறுக்கு நறுக்கு ஏழைங்களை ஏன் கூட்டின்னு வரேன்? ஏழை ஏழைங்களை கேஎம்சி இருக்குல்ல, கேஎம்சிக்கு அனுப்பு.
ஆ யார் டாக்டர் கூப்பிடணும்? ஓ ஆ படிச்சு.
கஷ்டப்பட்டு படிச்சு செலவு பண்ணி is art is art is art.
Oh my God, okay okay. So இந்த ஒரு வார்த்தை எவன் தான் சொல்லி கொடுத்தான்னு தெரியல. இசாட்டு இசாட்டுன்னு வேற எந்த வார்த்தையும் தெரியாது.
லெட்டர் லெட்டர் லெட்டர்
செக் இசாட்டு இசாட்டு. டாக்டர் இசாட், அந்த லெட்டர் கொஞ்சம் என்னன்னு பாருங்களேன்.
எத்துன்னு போயிட்டாங்க.
இந்த லெட்டர் லெட்டர் பாருங்க. ஆமா, ஸோ வந்ததுல இருந்து நீங்களும் சொல்லிட்டே இருக்கீங்க லெட்டர்.
லெட்டரை பாருங்க டாக்டர். அதை கூட நான் தான் பார்க்கணுமா? ச்சே, இப்படி தெரியல சரியா
எங்க அம்மாவா? ஹேய் முதவி முதவி,
மூதேவி.
டாக்டர்.
எங்க அம்மாவா? அது ஒரு கண்ணு தெரியாத நாய்,
ஆமா டாக்டர்.
ஐயோ.
அது அறிவில்லாத ஒரு முண்டம். கரெக்டா?
டாக்டர் உங்க அம்மா இறந்துட்டாங்களா டாக்டர்?
ஏய்
உங்க அம்மா.
இறந்துட்டாங்களா?
ஆமா டாக்டர், படிங்க டாக்டர். உங்ககிட்ட இத்தனை நாளாக வேலை செஞ்சுன்னு என்ன இந்த செருப்பாலே அடிங்க டாக்டர். உங்க அம்மா நான் சொல்லிட்டே இருந்தேன், அந்த லெட்டர் எடுத்து பாருங்க டாக்டர், பாருங்க டாக்டர். பணம் பணம்னு சொல்றீங்களே, அது உங்களை எப்போ டாக்டர் காப்பாத்து? இனிமேல் அந்த பணத்தை போட்டு போதீங்க. உங்களுக்குன்னு சொல்லி உங்க அம்மா தானே இருந்தாங்க, அவங்களே இப்படி பண்ணிட்டீங்களே. என் கூட இருந்தா அவ்வளோதான் டாக்டர். இத்தனை வருஷமா செஞ்சதுக்கு நான் எங்கே போய் டாக்டர் அந்த பாவத்தை இது பண்ணுறதுனே தெரியல. ச்சே, போங்க டாக்டர்.
எங்க அம்மா இறந்துட்டாங்களா? எங்க அம்மாக்காகத்தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன், பணம் சம்பாதிக்கணும்னு நினைச்சேன். எங்க அம்மா இறந்துட்டாங்களா? இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான். இதுக்கெல்லாம் காரணம் ஏசப்பா தான். அவங்கெல்லாம் கரெக்டாக இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு மட்டும் நீ கண்ணு கூத்திருந்தீங்கன்னா நான் இந்த மட்டும் கை மாதிரிலாம் பண்ணியிருப்பானா? ஒரு புரோஜனம் இல்லாத ஒரு கடவுளை தேடிக்கிறார், தேடிக்கிட்டு இருந்துக்கிறாங்க இவ்வளோ நாளா. ஒரு புரோஜனம் இருந்துக்குதா? இவ்வளோ நாளாக கண்ணு குத்துருக்கலாம்ல உங்களுக்கு. உங்களெல்லாம் போய் ஒரு கடவுள்னு அவங்களும் நம்பி இருந்துக்கிறாங்க பாரு. பேசுங்க, ஏதோ பேசுவீங்க. ஏசு கிறிஸ்து வானத்திலேருந்து பேசுவார் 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 பாஸ்டர் சொல்லுவாரு. பேசுங்க, வானத்திலேருந்து பேசுவேன்னு சொன்னீங்களே, பேசலையா? புரோஜனம் இல்லாத ஒரு கடவுள், அது எங்க அம்மா வணங்கி இருந்துக்குது.
என் மகனே,
யாரு
என் மகனே,
புரியல.
என் மகனே, உன் ஆண்டவராகிய இயேசு பேசுகிறேன். உன் தாயின் கடிதம் வாசித்தும் உன் உள்ளம் உடைந்து போயிற்றோ? ஆம், நீ சிறு பிள்ளையாய் இருந்தபொழுது திடீர்னு ஏற்பட்ட தீ விபத்தினால் உன் பார்வை இரண்டும் பறிபோனதினால் பறிபோனது. நீ பார்வையற்றவனாய் மாறிப்போனாய். மருத்துவர்கள் உன்னை முழுமையாய் பரிசோதித்த பிறகு உன் தாயின் கண்கள் உனக்கு சரியாக இருக்கும் என்று சொன்ன பொழுதும் ஒரு நொடி பொழுது கூட யோசிக்காமல் உன் தாய் அவர்களுடைய இரண்டு கண்களையும் உனக்கு தானமாக கொடுத்து விட்டார்.
கீழே போய் உக்காருங்க.
நீ இவ்வளவு காலம் இந்த உலகத்தை பார்த்து மகிழ்ந்து வாழ்ந்து வருவது உன் தாயின் கண்களினால்தான்.
ஆயா கூட உக்காரு. ஆயா கூட உக்காரு.
ஆனால் நீயோ அவளை குருடி என்று அவளை அவமானப்படுத்தி இறுதி வரை அவளை உன்னிடத்தில் சேர்த்து கொள்ளாமல் அவளை ஒதுக்கி வைத்தாய். இப்பொழுது என் மகனே, உன் தாய் என் சமூகத்தில் மகிழ்வுடன் இளைப்பாறிக் கொண்டிருக்கிறாள். ஆனால் நீ என்ன செய்ய போகிறாய்? இனிமேல் நீ உனக்காக வாழப் போகிறாயா, இல்லை இயேசுவுக்காக நீ வாழப் போகிறாயா? ஆமென்.
ஆண்டவரே, இனிமே நான் மனம் திரும்புறேன்ப்பா. இனிமே எனக்கு இந்த டாக்டர் பட்டம் வேணாம், எதுவுமே வேணாம் ஆண்டவரே. எங்க அம்மாக்காகத்தான் நான் எல்லாத்தையுமே செஞ்சேன். நீங்க நல்ல ஒரு தெய்வம்னு நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன் புரிஞ்சுக்கணும்பா. இனிமே நான் மனம் திரும்புறேன் ஆண்டவரே. ஏசப்பா, இனிமே நான் யாரையும் ஏமாற்ற மாட்டேன் ஆண்டவரே. உண்மையா இருப்பேன் ஆண்டவரே. எனக்கு நீங்க டாக்டர் பட்டம் கொடுத்துருக்கீங்க, இதை வச்சு அநேக ஏழைங்களுக்கு நான் உதவி செய்வேன் ஆண்டவரே.
போறியா?
இனிமே நான் உங்க பாதையிலே நடக்கிறேன்ப்பா. என்னை மன்னிங்கப்பா, என்னை மன்னிங்கப்பா. ஆமென்.